வணக்கம் நண்பர்களே, Vastu Engineer அறிமுகம், அத்தோட என்னையை பற்றிய அறிமுகமும் இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, என்னுடைய ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய அன்பர்கள் இந்த Vastu Engineer எந்த காலேஜில் சொல்லி கொடுத்தாங்க, இந்த பெயர் வர காரணம் என்ன, இந்த பெயர் வைக்கிறதுக்கு பின்னாடி ஏதாவது நியூமராலஜி இது நீங்கள் பார்த்துருக்கீங்களா, ஸோ இதை எங்களுக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்லேயும் கேட்டிருக்காங்க, சில பேர் ஃபோன் பண்ணியும் கூட கேட்டிருக்காங்க. ஓகே, இந்த கேள்விக்குரிய பதிலை என்னுடைய நேரடி வாஸ்து பயிற்சியில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய நபர்களுக்கு முதல் நாள் காலையில் அறிமுகத்தப்பவே நம்ம இதற்குரிய விளக்கம் கொடுத்துருவோம். உங்களுக்கு இதற்குரிய விளக்கம் வீடியோவுடைய பின்பகுதியில் தரேன். அதுக்கு முன்னாடி என்னை பற்றின அறிமுகம், இந்த சப்ஜெக்டை பற்றின விஷயங்களை உங்கள் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். பின்னாடி இந்த வாஸ்து இன்ஜினியருக்குரிய விளக்கம் உங்களுக்கு சொல்லும் பொழுது அப்பொழுது தான் அது உங்களுக்கு புரியும். தமிழ்நாட்டில் வாஸ்து சாஸ்திரத்தை வெறும் சாஸ்திரமாக இல்லாமல் அறிவியல் ரீதியான பல விளக்கங்களை முதல் முதல்ல கொடுத்தது அடியன் தான். இரண்டாவது, வாஸ்து நிபுணருக்கு கண்டிப்பாக திசை பார்க்க தெரிஞ்சிருக்கணும். அப்படி திசை பார்க்கணுன்னா காம்பஸ் கண்டிப்பாக வேணும். அந்த காம்பஸும் டெக்னிக்கலாக உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சிருந்தால் தான் உங்களால் திசையை பார்த்து அந்த சைட்டுக்கு ஏற்ப திசைக்கு ஏற்ப பிளான் கொடுக்க முடியும் அப்படின்றத முதல் முதல்ல தமிழ்நாட்டில் வாஸ்து நிபுணருக்கு காம்பஸ் தேவை அப்படின்றத வலியுறுத்தினது அடியன் தான். இன்றைக்கு பல பேர் காம்பஸை பற்றி பேசுகிறாங்க, திசையை பற்றி பேசுகிறாங்க, பரவாயில்ல, இது வரவேற்கத்தக்க விஷயம். மூன்றாவதாக, குட்டி குட்டியாக புறா கூடுகள் போல் வீடுகளை கட்டிக்கிட்டு நிறைய பேர் கஷ்டப்படும் பொழுது அதை நம்ம தனியாக ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டோம். அப்படி ஆய்வுக்கு எடுத்த பொழுது தான் நீளத்திலும் அகலத்திலும் 10 மீட்டர் குறைவான இடங்களில் கட்டப்பட்ட கட்டிடங்கள் முழுமையான பலனை கொடுப்பதில்லை அப்படின்றதையும் நம்ம கண்டுபிடிச்சோம். அதனால தான் நீள அகலத்திலையும் 30 அடிக்கு கூடுதலான உள்ள இடங்களில் மட்டும்தான் வாஸ்துப்படி வீடு கட்ட முடியுன்றதை நம்ம டிக்ளேர் பண்ணோம். நான்காவதாக, கோடீஸ்வர தெருக்குத்து குபேர தெருக்குத்து அப்படின்னு சொல்லி இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கெல்லாம் தெருக்குத்து உள்ள இடங்களை பல மடங்கு லாபத்துக்கு விற்கப்பட்டு அதையும் நம்ம மக்கள் வாங்கி வீடு கட்டி குடியேறி சில வருடங்களில் பெரிய பொருளாதார இழப்புகளையும் நஷ்டங்களையும் சந்தித்த கேசுகள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அந்த தெருக்கூத்துகளை மட்டுமே நம்ம ஆய்வு எடுத்துக்கொண்டோம். அப்படி எடுத்ததில் எந்த ஒரு தெருக்கூத்தும் தெருப்பார்வையும் நன்மையே அளிக்கலை அப்படின்ற விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சி ஸோ அதையும் நம்ம பகிரங்கமாக டிக்ளேர் பண்ணுறோம். பொதுவாக தெருக்கூத்துள்ள இடங்களை தவிர்த்துருங்க, ஸோ அது வந்து குடியிருப்புக்கு உகந்ததில்லை, வியாபாரத்துக்கும் உகந்ததில்லை அப்படின்றத முத முதல்ல நாம தான் அனௌன்ஸ் பண்ணுறோம். தமிழ்நாட்டில் கடந்த அரை நூற்றாண்டாகவே வாஸ்து சாஸ்திரத்தில் 4 மூலைகளுக்கு மட்டுமே எழுதப்பட்ட பலன்களை நாம் இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணி 8 திசைக்கும் 8 விதமான பலன்களை நம்ம இன்னும் துல்லியப்படுத்தணும். இப்படி வாஸ்து சாஸ்திரத்தில் பல அப்டேட்டை கொண்டு வந்தது அடியேன் தான். வாஸ்து சாஸ்திரத்துக்கும் ஜோதிட சாஸ்திரத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அது வான் சாஸ்திரம், இது வந்து கட்டிடக்கலை அப்படின்றதையும் பகிரங்கமாக இந்த மக்களுக்கு எடுத்து சொன்னதும் அடியேன் தான். இதை தாண்டி நாம் கற்றுக்கிட்ட விஷயத்தை நம்மளோட நிறுத்தாமல் நிறைய பேர்த்துக்கு இதை கற்றுக் கொடுக்கவும் செய்கிறோம். இப்பவும் கற்றுக் கொடுத்துட்டு தான் வரோம். என்னுடைய இலக்கு ஒரு 5000 பேர்த்துக்காவது வாஸ்து சாஸ்திரத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய இலக்கு. அதற்காக வேண்டி பல முயற்சிகள் நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். அப்படி செஞ்ச முயற்சி செய்ததில் தான் முதல் வகுப்பில் ஒரு அன்பர் வகுப்பு ஆர்கனைஸ் பண்ணிய அந்த நபர் வாங்க என்ஜினியர் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பித்து ஸோ அந்த என்ஜினியருக்கு முன்னாடி வரைக்கும் நாம் வாஸ்து நிபுணராகத்தான் இருந்தோம். அந்த பெயர் சொல்லி கூப்பிட ஆரம்பித்த பிறகு இன்னொரு நண்பர் வந்து வாஸ்து நிபுணரையும் என்ஜினியரையும் சேர்த்து Vastu Engineer சார்னு இன்னொரு நண்பர் கூப்பிட ஆரம்பித்து அப்படி வந்த பெயர் தான் இந்த Vastu Engineer. நான் அடிப்படையில் diploma in mechanical engineer, machinist engineer, இந்த ரெண்டு இன்ஜினியரிங் நான் இந்த துறைக்கு வருவதற்கு முன்பே நான் படித்திருக்கிறேன். அந்த என்ஜினியரோடு சேர்ந்து நம்ம வாஸ்து துறையில் இருக்கிறதுனால அந்த வாஸ்துவும் இன்ஜினியரும் சேர்த்து என்னைய நண்பர்கள், என்னுடைய மாணவர்கள் கூப்பிட ஆரம்பித்தது தான் இந்த பெயர் வர காரணம். இந்த பெயர் எந்த காலேஜிலும் கொடுக்கப்படவில்லை, எனக்கு யாரும் கொடுக்கப்படவில்லை. தற்செயலாக நடந்த நிகழ்வு. தமிழ்நாட்டில் கௌரவ டாக்டர் பட்டம் கொடுப்பது போல் என்னுடைய மாணவர்கள் எனக்கு கொடுத்த பட்டம் இது. ஸோ நம்ம படிக்காமல் இந்த பெயரும் வாங்கிக்கல, அதற்குரிய தகுதி இல்லாமலும் இந்த பெயரை நாம் வைத்துக் கொள்ளவில்லை. இந்த வீடியோவிலேயே முன்பகுதியில் நான் சொல்லப்பட்ட இந்த வாஸ்து சாஸ்திரத்தில் இவ்வளோ அப்டேட் நான் கொண்டு வந்த நான் இந்த பெயரை வைத்துக் கொள்வதற்கு தகுதி உடையவனா இல்லையா? ஸோ முடிவு நீங்களே எடுத்துக்கோங்க. நண்பர்களே, நிறைய பேர்த்துக்கு இந்த வாஸ்து இன்ஜினியருக்குரிய கேள்வி மனசில் இருந்திருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்குரிய பதிலை தந்துட்டேன். இதுக்கப்புறம் யாரும் கேட்க மாட்டீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.